எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சிங்க. ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் என்னன்னா இத்தனை ஊடகங்கள்லாம் வந்திருக்கிறது பெரிய சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் இந்த படத்தை பார்த்துருக்கீங்க. ஒரு நல்ல படம் அப்படிங்கிற உங்களுடைய பாராட்டுகள் பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. என்னன்னா இன்னைக்கு தமிழ் சினிமா இருக்கிற நிலைமையில நான் முதல்ல இந்த இயக்குனருக்கு, எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நான் மனசார பாராட்டணும். ஏன்னா ஒரு நல்ல படத்தை நல்ல படத்தை திரைக்கு கொண்டு வந்து தற்கொலை எந்த ஒரு மனிதனுக்கும் தீர்வாகாதுங்கிற ஒரு நல்ல ஒரு படத்தை இன்னைக்கு மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற வழிகளை மக்களுக்காக ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது, அதுவும் சொந்தமா அவரே டைரக்ட் பண்ணி அவரே சொந்தமா தயாரிச்சிருக்கிறது பெரிய சிறப்பு. எனக்கு இது எல்லாத்த விட நீங்க பார்த்த இந்த படத்துல அந்த ரவிச்சந்திர க ரவிச்சந்திரன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை என்கிட்ட வந்து அவர் நான் நடிக்கணும்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த கதை எழுதும் பொழுதே நான் உங்களை நினைச்சு தான் சார் கதை எழுதுனேன்னு என்கிட்ட சொன்னதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா எவ்வளவோ கலைஞர்கள் இருக்கும் பொழுது கூட அவர் என்னுடைய முகத்தை அவர் நினைவில் வைத்து இந்த படத்தை நான் உங்களுக்காக எழுதியிருக்கேன், அதை நீங்க நடிச்சாதான் சரி வரும்னு எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ ஒரு பேரானந்தம். நான் இந்த கதையை கேட்ட உடனேயே, இந்த கதையை படிச்ச உடனேயே இதுக்குள்ள வாழணுன்ற எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. நான் எவ்வளவோ படம் நடிச்சிருந்தாலும் இது வழக்கமான சினிமா பாணியில இருந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு பாடல்கள் ஒரு வணிக ரீதியாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சண்டை காட்சிகள் இந்த மாதிரி ஒரு வேற எந்த விஷயம் இல்லாம ஒரு ராவா ஒரு கதைக்காக முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படத்துல நான் எனக்கு அந்த வாய்ப்பு பெற்றதுல பெரிய மகிழ்ச்சி. எத்தனையோ படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படத்துல நான் சிறப்பா பணியாற்றி இருக்கேன்னு நீங்க எல்லாம் சொல்லும் போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. Thank you so much. எல்லாருக்கும் பெரிய
ஹீரோயின்.
பேசுங்க. நீங்க படம் மூவி
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மூவியில்.
சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப எமோஷ்னல் மூமெண்ட் இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கு. ஸோ கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப இமோஷனலாக இருக்கு. ஸோ இந்த படத்துக்கு இந்த வாணி கேரக்டர் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் நம்புகிறேன். அண்ட் வேற என்ன சொல்றது புரியல. Thank you எல்லாருக்கும். தியேட்டர்லேயே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இந்த படம். ஸோ கண்டிப்பாக எல்லா ஃபேமிலி எல்லாம் பார்க்கணும். அண்ட் நீங்கள் எல்லாரும் கொடுத்ததுக்கு இந்த லவ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பிளேஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். வேற என்ன சொல்றது எனக்கு புரியல இந்த மூமெண்ட்ல. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. ரொம்ப நன்றி.
பத்திரிகை ஊடக நண்பர் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஆக்சுவலாக அந்த இறுதி முயற்சி திரைப்படம் வந்து ஒரு பேப்பர் நியூஸ் தான், அது ஒரு செய்தியை என்னால் கடந்து போக முடியல. ஸோ ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்புக்கும் ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த ஒரு படைப்புக்கும் ஒவ்வொரு படைப்புக்கும் அது ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எழுதுனதான் இந்த ஸ்கிரிப்ட். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் எழுதின உடனே எனக்கு ரஞ்சித் சார் தான் ஞாபகம் வந்து, ஏன்னா அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து நான் நினைச்சது நடந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே ஏகோபித்த இதில் பாராட்டிட்டீங்க. ஸோ இது இந்த நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அது உங்களுடைய பொறுப்பு. நாங்கள் எடுத்து கொடுத்து எடுத்து வச்சிட்டோம் நல்ல படத்தை, அதை சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. கண்டிப்பாக இது வந்து எல்லாரும் மக்கள்லாம் கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதோடைய அச்சாரம் தான் உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும். இதுவே எங்களுக்கு ஒரு முதல் வெற்றி. வந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இல்லை, என்னுடைய எடிட்டர்ஸை பற்றி சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் வந்து அவங்க எனக்கு ஒரு எடிட்டரா இல்ல, ஒரு உதவி இயக்குனரை ஆரம்ப புள்ளியிலிருந்து பயணிச்சுட்டு வராங்க இன்ன வரைக்கும். எனக்கு லெஃப்ட் ரைட்டா வடிவேல், விமல்ராஜ் அவங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இல்லை, இந்த படம் எங்களுக்கு என்னென்னா இரண்டாவது படம். ஃபஸ்ட்டு படம் வந்து காவல்துறை உங்கள் நண்பன். ஆஹ் அந்த படத்தில் வந்து என்னென்னா ஒரு டச்சிங்கான ஒரு மூமெண்ட் எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி என்னென்னா இது வந்து எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனையாக தான் ஆஹ் இந்த கதை இருக்குது. ஆக்சுவலாக கண்டிப்பாக எல்லாருக்கும் எதனா ஒரு விஷயத்தில் எல்லாரும் இந்த மாதிரி பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து ஏற்பட்டிருக்கும், ஏற்பட்டுன்னு இருக்கும், ஏற்பட்டுட்டு இருக்கு இப்போவும். அதனால் கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஆஹ் சேர்த்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாகவும் இந்த படம் கண்டிப்பாக இருக்கணும். நன்றி.
இவ்வளவு சோகத்தை மக்கள் தாங்குவாங்களா?
சார் எல்லாம் கலந்துதான் சார் வாழ்க்கை, உணர்வுகள்.
ஆ.
அது வந்து அதையும் அதையும் பிரிச்சு பார்க்குறீங்க
இல்லை, படத்துவக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் சோகமாக தானே இருக்கு.
இல்ல, இது ஒரு அதையும் சொல்லணும், அது ஒரு விழிப்புணர்வு தான் ஆக்சுவலா.
ஆ.
ஒரு ஒரு விஷயத்த சொல்லணும்னா அப்ப அது அந்த ரூட்ல ஒரு இதை வந்து சந்தோஷமா சொன்னா போய் சேராது ஆடியன்ஸ், புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயம், அதான் எது ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் சொல்லும்போது நம்ம ஜாலியா சொல்லலாம். இது வந்து அந்த ஒரு கதையை ஆஃப்வே ஓப்பன் பண்ணும். ஸ்டார்டிங் இதுல இருந்து இதுல வந்து எந்த ஒரு இதுவும் கலந்துட்டு அது டிஸ்டர்ப் ஆயிடும். இதுல வேற ஏதாவது கமர்ஷியல் எலிமெண்ட் சேர்த்தணும்னு வச்சுக்கலேன், நான் சொல்ல ஒரு விஷயத்த கன்வே பண்ண முடியாது. ஸோ ஆடியன்ஸ் அவங்க ஒரு டைவர்ட் ஆகி வந்தாங்கன்னு வச்சுக்கலேன், இதுல கனெக்ட் ஆக முடியாது. ஸோ அதனால அது அந்த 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 ஒரே மூட் செட் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட்.
கிளைமாக்ஸ் எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்குது, நல்லா இருக்குது கிளைமாக்ஸ். ஆனா படத்துல கடன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு தீர்வு சொல்லாம தற்கொலை பண்றதுக்கு முயற்சி சொல்லிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் நீங்க.
இல்ல சார், என்ன இல்ல, அதாவது தற்கொலையிலிருந்து அந்த இதுல இருந்து மீண்டாலே அவன் கடன் அடைச்சிருவான் சார். என்னன்னா அவனுக்கு அந்த மன தைரியம் வரணும். ஸோ அது வந்து மன உடஞ்சு போனதுனால அந்த மாதிரி ஆயிடுறாங்க. எதையும் ஃபேஸ் பண்ணணும், தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் அந்த ஒரு தற்கொலை தீர்வு ஃபர்ஸ்ட். அதுதான் அவங்க இருந்தா தானே உயிரோட தானே கடன்.